பேரன்பு சீரியல் டுமாரோ எபிசோடில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் பவானி இருக்காங்கல்ல, அவங்க பாட்டி சண்மதியை பார்த்துட்டு, சண்மதி நீ ரொம்ப இழைச்சிட்டமா அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் நான் ரொம்ப இழைச்சிட்டேன் அப்படின்னு சண்மதியும் சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பெத்த அம்மாவுக்கு தெரியாதான் நீ எப்படி இருப்பேன்னு, அதெல்லாம் சரியாக தான் இருக்க, என்ன கொஞ்சம் சாப்பிடாம இருப்ப அப்படி தானே அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு கார்த்தி மொதால சொல்ல வர்றாரு. என்ன மூட்டி கொடுக்கியா அப்படின்ற மாதிரி சண்மதி மனசில் நினச்சிக்கிறாங்க. மாப்பிள்ளை நாப்பிள்ளை என்ன அப்படியே தான் இருக்காரு அப்படின்னு பவானி பாட்டி சொல்ல, இங்கே பாருங்க மாப்பிள்ளை நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, அதான் பாட்டியே சொல்லிட்டாங்களே ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுங்க சரியா, சரி சரி வாங்க இப்போ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட, அப்போ கார்த்திக் வந்துட்டு ஒரு ஃபோன் வருது, நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கார்த்திக் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது சண்மதியோட அண்ணன் அங்கே போகிறாங்க. போனதும் தம்பி அப்படின்னு சொல்லி கூப்பிட கார்த்திக் வந்துட்டு திரும்புறாரு. எங்களை மன்னிச்சிருங்க, அன்றைக்கி கல்யாணத்தில் வச்சுட்டு நாங்கள் அப்படி பிஹேவ் பண்ணியிருக்கக்கூடாது, இருந்தாலும் நீங்கள் பெரிய மனசு பண்ணி அதெல்லாம் மன்னிச்சிட்டீங்க, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சே சே நீங்கள் சரியாக தான் நடந்துக்கிட்டீங்க, நாங்கள் பண்ணாதான் தப்பு, என்னதான் இருந்தாலும் உங்களை நாங்கள் ஏமாத்தினது தப்பு தானே, யாராக இருந்தாலும் அந்த இடத்துல அப்படி தான் நடந்துட்டு இருப்பாங்க, நான் அதெல்லாம் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கதா அந்த சைடு சண்மதியோட அம்மா கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் யோசித்து நடந்திருக்கணும்ல அப்படின்னு சொல்லி இவங்க சொல்ல, இனிமே தான் எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிட்டோம்ல, நம்ம கவலையே பட வேணாம் அப்படின்னு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிறாங்க. அடுத்து சண்மதியோட அம்மா சண்மதி கிட்ட மாடிக்கு போகிறாங்க. தனியாக நிற்கிறத பார்த்துட்டு, என்னடி இங்கே தனியாக நின்றுக்கிட்டு இருக்க, ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க, வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமாக பேசி சிரிக்கலாம் இல்லடி, ஏன்டி இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க அப்படின்னு கூப்பிட, ஒன்றும் இல்லைம்மா ஒரு ஃபோன் வந்துச்சு அதனால தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோடி நீ எல்லா விஷயத்துலேயும் மாதிரி இந்த விஷயத்துலேயும் முரண்டு பிடிப்பேன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ இப்படி உன் மனசை மாற்றிக்கிட்டு இப்படி சந்தோஷமாக சேர்ந்து வாழ்வேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்றாங்க. யார் சொன்னா நான் மனசை மாற்றிக்கிட்டேன்னு? அப்படியெல்லாம் கிடையாது, இன்னும் அப்படியே தான் இருக்கேன். என்ன ராஜிமாக்கு உடம்பு சரியாகணும் அதுக்காண்டி தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அவங்க உடம்பு நல்லா இருக்கணும் தான் நான் நீங்கள் கூப்பிட்டது வந்தேன் சரியா, நீங்களா எதுவும் மனசில் கற்பனை பண்ணிக்காதீங்க, அதை எப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ணதை என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏ என்னடி பேசிகிட்டு இருக்க, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னு இப்போதாண்டி நாங்கள் சந்தோஷமா இருக்கோம், மறுபடியும் நீ முதல்ல இருந்து வர ஏன்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, என் தலையில் பெரிய இடியவே நீ இறக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு சும்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு சண்மதி அமைதியாயிடுறாங்க. அடுத்து சண்மதி வந்துட்டு மாடிக்கு போக பார்க்க அந்த இடத்துக்கு கார்த்திக் வந்துடுறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க மோதுற மாதிரி இப்படி இப்படி பண்ணிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு வீட்டுக்கு வெளியில் சண்மதி சண்மதி அப்படின்னு சொல்லிட்டு யாரோ கூப்பிட வெளியில் வர்றாங்க. எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க பார்த்தா அது அவங்களோட பூக்காரம்மா. நல்லா இருக்கேன் சண்மதி, நீ தான் மாப்பிள்ளையோட வந்திருக்கேன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் உனக்கு கொஞ்சம் பூ கொடுத்துட்டு போலான்னு வந்தேன், எங்கே மாப்பிள்ளை அப்படின்னு கேட்க கார்த்திக் வர்றாரு. ம் பரவாயில்ல சண்மதி, பார்க்க நடிகர் மாதிரி தான் இருக்காரு உன் மாப்பிள்ளை, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ தான், மாப்பிள்ளை இருந்தாங்க நான் சண்மதிக்காக பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், உங்கள் கையாலே வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க கிளம்பிடுறேன். பவானியோட பாட்டியும் பவானியும் சொல்கிறாங்க, மாப்பிள்ளை என்ன பார்த்துட்டே இருக்கீங்க, வச்சு விடுங்க அப்படின்றாங்க. சண்மதி அதெல்லாம் எனக்கு வேணாம், நீ பூஜை ரூமில் போய் வச்சிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்திகை பார்த்து, அது என்ன பூஜை ரூமில் வைக்க சொல்லிடுற, அங்கே எல்லாருக்கும் பூ இருக்குது, இங்கே ஓ மண்டையில தான் பூ இல்லை, வச்சுக்கோ அப்படின்றாங்க. இல்லை எனக்கு தலைவலி அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பூ வச்சா சரியாயிடும் மாப்பிள்ளை வச்சு விடுங்க அப்படின்னு சொல்ல கார்த்திக் யோசிச்சுட்டே நின்றுட்டு இருக்காரு.
அப்புறமேட்டு சன்மதி சரின்னு சொல்ல கார்த்திக்கு பூ வைக்கிறாங்க. அந்த வீடியோவை அவங்க அண்ணன் ரெக்கார்ட் பண்ணி அந்த சைடு நம்ம ராஜிமாக்கு அமுச்சு விட்டுறாங்க. அங்கே காமிச்சிட்டு இருக்காங்க. டைனிங் டேபிள் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க ராஜிமா அந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கார்த்திகோட அப்பா சொல்றாரு, பரவாயில்லையே ரெண்டு பேரும் இவ்வளோ அந்யூன்யமாக சந்தோஷமா இருக்காங்க, இங்கே தான் எலியும் புனையுமா இருக்காங்க. ராஜிமா இப்பயும் உனக்கு மதிய சாப்பாடு தேவைப்படாதுல, இந்த வீடியோ பார்த்தே ஒப்பை தீர்வேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்க இவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்க்க முடியாம அமுதா முறைச்சிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதை பார்த்தது சத்தியமூர்த்தி பின்னாடியே வர்றாரு. ரூம்ல போய் டென்ஷனாக உட்காந்துருக்க அந்த இடத்துக்கு ஆர்த்தி வர்றாங்க. அம்மா சன்மதி வீட்டில இருந்து தடபுடலா விருந்தெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க போல வந்திருக்கு, வாங்க போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்ல, ஆமா இப்போ சாப்பாடு ஒன்று தான் குறை, அந்த சன்மதியோட அம்மா லேசுப்பட்ட ஆளு கிடையாதுடி, மகளை இப்படி நைஸாக இங்கே அமுச்சு விட்டுட்டு இப்போ பாத்தியா மாப்பிள்ளையோட கோர்த்து வைக்க பிளான் பண்ணுது, அவங்க ஏதோ வீடியோலாம் அமுச்சு விட்டு சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க, சி அதுங்க மட்டும் சந்தோஷமா இருக்குதுங்க, எனக்கு வெறுப்பா இருக்கு அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு சத்தியமூர்த்தி வந்துடுறாரு. ஆமா இங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தா உனக்கு பொறுக்காதே அப்படின்னு சொல்ல, வா பரிமாறு அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆமா நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரியா, போங்க நீங்களே போய் பரிமாறிக்கோங்க அப்படின்னு சொல்ல சத்தியமூர்த்தி வந்துடுறாரு. அடுத்து சன்மதியோட வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை இப்படியே தனியாக உட்காந்துட்டு இருக்கீங்களா, வாங்க ஏதாவது விளையாடுவோம் அப்படின்னு சொல்ல, சரி வாங்க கார்ட்ஸ் விளையாடுவோம்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இதுல என்ன பெட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்ல, பெட்டெல்லாம் எதுவும் கிடையாது, ஜெயிக்கிறவங்களோட ஆசையை மற்றவங்க நிறைவேற்றணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல கார்த்திக் ஜெயிச்சிடறாரு. என்ன வேணும் மாப்பிள்ளை உங்களுக்கு அப்படின்னு கேட்க சன்மதியோட சின்ன வயசு ஆல்பம் வேணும் அப்படின்றாரு கார்த்திக். அதை எடுத்துட்டு வந்து கொடுக்க அந்த சைடு பவானியோட பாட்டி சன்மதி கிட்ட சொல்றாங்க, பரவாயில்லையே மாப்பிள்ளை உன்னோட சின்ன வயசு ஆல்பத்தை ரசிச்சு ரசிச்சு பார்க்காரு அப்படின்னோடனே சன்மதிக்கு திடீர்னு ஏதோ ஒரு மாதிரி ஆகுது. விறுவிறுன்னு வந்து அந்த ஆல்பத்தை பிடிங்கிறாங்க. என்ன சன்மதி இப்படி தான் பிஹேவ் பண்ணி அப்படின்னு சொல்ல ஒரு மாதிரி முழிச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க சன்மதி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்துட்டு முடிஞ்சிருது.